ரெண்டு பேர் கையில் பை எடுத்துக்கிட்டு வேக வேகமாக நடந்து வீதி வழியாக போயிட்டுருக்குறாங்க. அப்போ சாப்பிட்றதுக்கு கையில் முறுக்கு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி போயிட்டே இருக்கும்போது ஒருத்தனுடைய கையில் இருக்கக்கூடிய முறுக்கு தவறி கீழே விழுந்துடுச்சு. இன்னொருத்தன் சொல்கிறான், டேய் அது வேணாண்டா, அதில் மண் ஓட்டிக்கிச்சு, அந்த முறுக்கு வேணாம், ஏதாவது ஈ எறும்பு சாப்பிட்டு போட்ட விட்டுரு, நான் வேணா என்கிட்ட இருக்கிறத உனக்கு கொஞ்சம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போகிறாங்க. மறுபடியும் போயிட்டு ஒரு ஏரி கரையில் நிற்கிறாங்க. அந்த ஏரியில் சேற்றில் மீனை பிடிச்சு விற்றுட்ருக்குறாங்க. அதனுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி, எடைக்கு தகுந்த மாதிரி 500, 600, 700ன்னு பல விலையில் மீன் அங்கே விற்றுட்ருக்குறாங்க. அதில் பெரிய கூட்டம் நின்று வாங்கிட்டுருக்கு. அப்போ இந்த ரெண்டு பேரும், அண்ணா எனக்கு கொஞ்சம் முதல்ல கொடுங்க, எனக்கு கொடுங்க, நான் போகணும் அப்படின்னு போட்டி போட்டுக்கிட்டு காசையும் கூடையும் நீட்டிக்கிட்டு மீனை கேட்குறாங்க. அப்போ இந்த சேற்றில் இருந்தாலும் அந்த மீனுடைய பயன்பாடு, அதோட குழம்பு ருசி, அதோட ருசியை கருதி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை வாங்குறாங்க. இதே மண்ணு பட்ட முறுக்க விட்டுடுறாங்க. அப்போ நமக்கு தேவையான ஒரு பொருள் எந்த இடத்துல இருந்தாலும் அதனுடைய பயன்பாடு சிறப்பாக இருந்ததுன்னா அது ரொம்ப மதிக்கப்படும். இப்போ இப்படி ஒரு கருத்தை நாம் நாலடியார் வழின்னு கேட்போங்களா, யாருக்கு மதிப்பு கொடுக்குறாங்கன்னு?
நாலடியார் கல்வி அதிகாரம் பாடல் 133. களர்நிலத்துப் பிறந்த உப்பினைச் சான்றோர் விளைநிலத்து நெல்லின் விழுமிதாக் கொள்வர் கடைநிலத்தோர் ஆயினும் கற்றறிந்தோரைத் தலைநிலத்து வைக்கப்படும்.
கலர் நிலத்து பிறந்த உப்பு, அதாவது வந்து அந்த உப்பு வந்து உப்பளம் இருக்குது இல்லைங்களா, அந்த உப்பு மண்ணில் பார்த்துங்க எதுவும் விளையாது, அது ஒரு கலர் நிலம். அந்த நிலத்தில் வந்து உப்பளத்துலேருந்து உப்பு எடுக்கிறாங்க. அந்த உப்பை வந்து விளை நிலத்தில் விளைஞ்ச நெல் இருக்குல்ல, நெல் மணிகள், அதை விட உயர்வாக கருதி அந்த உப்பை பாதுகாக்கிறாங்க வீட்டில். ஏன்னா ஒரு உணவில் வந்து உப்பு போடலைன்னா எந்த உணவுமே வந்து ருசி இல்லாமல் போயிடும். அதுபோல் கடிநிலத்தோர் ஆயினும் கற்றறிந்தோரை தலைநிலத்து வைக்கப்படும். அதாவது ஒருவர் வந்து எந்த குடியில், அதாவது வந்து அவர் எந்த வந்து குலத்தில் பிறந்திருந்தாலும் அவர் கற்றறிந்த சான்றோராக இருந்தார்னா அவரை உயர்வாக இந்த சமூகம் கருதும். அப்போ ஒருத்தரை உயர்வாக கருதுறதுக்கு எதை கருதுகோளாக வச்சுருக்கு பாருங்க இந்த சமூகம், அவர்களுடைய கல்வி நிலையை கருதுகோளாக வச்சுருக்கு. இப்படிப்பட்ட கல்வியை நாம் அனைவரும் மாசற கற்று வாழ்வில் உயர வேண்டும் என நாலடியார் வழி நின்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.